திருவாவினன்குடி திருப்புகழ். கருவினுரு வாகிவந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்து மதனாலே. கருவினுரு வாகிவந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்து மதனாலே. கரிய குழல் மாதர் தங்கள் அடிசுவடு மார்புதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிக வாடி. கரிய குழல் மாதர் தங்கள் அடிசுவடு மார்பு புதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிக வாடி. கருவினுரு வாகிவந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்து மதனாலே. கரிய குழல் மாதர் தங்கள் அடிசுவடு மார்புதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிக வாடி. அரஹர சிவாயவென்று அனுதினமும் நினையாமல் நின்று அறுசமய நீதியொன்றும் அறியாமல். அரஹர சிவாய என்று தினமும் நினையாமல் நின்று அறுசமய நீதியொன்றும் அறியாமல். அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நாணமின்றி அழிவேனோம். அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நாணமின்றி அழிவேனோம். ஹரஹர சிவாய என்று தினமும் நினையாமல் நின்று அறுசமய நீதியொன்றும் அறியாமல். அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நாணமின்றி அழிவேனோம். அனுதினமும் நாணமின்றி அழிவேனோம். உரகப்பட மேல் வளர்ந்த பெரிய பெருமாளரங்கர் உலகளவும் ஆள் மகிழ்ந்த மருகோனே. உரகப்பட மேல் வளர்ந்த பெரிய பெருமாளரங்கர் உலகளவும் ஆள் மகிழ்ந்த மருகோனே. உபயகுல தூபதிங்க விருது கவிராய சிங்க உரைப்புகலியூரில் அன்று வருவோனே. உபயகுல தீபதுங்க விருது கவிராஜ சிங்க உரைப்புகலியூரில் அன்று வருவோனே.
உரகப்பட மேல் வளர்ந்த பெரிய பெருமாள் அரங்கர் உலகளவும் ஆள் மகிழ்ந்த மருகோனே. உபயகுல தீபதுங்க விருது கவிராஜசிங்க உரை புகலிர் ஊரில் அன்று வருவோனே. உரை புகலிர் ஊரில் அன்று வருவோனே. பறவை மனை மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமனருளால் வளர்ந்த குமரேசா. பறவை மனை மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமனருளால் வளர்ந்த குமரேசா. பகையசுரர் சேனை கொன்று அமரர் சிறை மீள வென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பகையசுரர் சேனை கொன்று அமரர் சிறை மீள வென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பறவை மனை மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமன் அருளால் வளர்ந்த குமரேசா. பகையசுரர் சேனை கொன்று அமரர் சிறை மீள வென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே.